ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நம்ம வந்து சனி பயிற்சி உண்டான பலன்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் மகர ராசிக்கு உண்டான 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பயிற்சி பலன்களை இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக இந்த 2.5 ஆண்டு காலமாக கும்பராசியில் இருந்த சனீஸ்வர பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்திருப்பார் அப்படிங்கிறத பற்றி மேலோட்டமாக சிறிது பார்ப்போம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் இருக்கும்போது சனீஸ்வர பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்று இருப்பதனால தொழிலில் வந்து நல்லா முன்னேற்றமாக இருந்திருப்பீங்க, நல்லா வருமானமும் ஈட்டியிருப்பீங்க. குடும்பத்தில் அப்பக்கப்ப ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து தனக்கு சாதகமாக பேசி அதை வந்து சமாளித்து தன்னுடைய குடும்பத்தை எப்படி கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் சமாளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதிகமாக வந்து பொய் பேசியிருப்பீங்க. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தொழில் மூலியமாகவும் வருமானத்தை ஈட்டுவதற்காக அதிகமாக பொய் சொல்லியிருப்பீங்க. மேலும் குடும்பத்தில் வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்கலையா, அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காகவே ஒரு சில பொய்யெல்லாம் சொல்லி நமக்கு சாதகமாக நீங்கள் வந்து மாற்றிருப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் நடந்திருக்கும். வண்டி வாகனத்துல எல்லாம் சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டிருக்கும், இருந்தாலும் அதையும் சரி செஞ்சிருப்பீங்க. தாய் வழி மற்றும் தந்தை வழி சொத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைத்திருக்கும். இதனால் மன மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. தாய் தந்தைக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருந்திருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கு வந்து அப்பக்கப்ப வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து போய்கிட்டே இருந்திருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருந்திருக்கும். அதை வந்து அனைத்தையுமே உங்கள் வாய் சாமர்த்தியத்தால் என்ன சொல்லியிருப்பீங்க, அதெல்லாம் சமாளித்து எல்லாத்தையும் ஒரு பாசத்தோட அனைவரையுமே சமாளித்து கொண்டு வந்திருந்திருப்பீங்க இந்த காலகட்டத்தில். ஆனால் இப்போ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல போய் சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து பலன் தரப்போகிறார். அது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தைரிய வீரியத்தை வந்து அதிகமாக கொடுக்க உள்ளார் சனீஸ்வர பகவான். இப்போ போன 2.5 வருஷ காலமாக மாதிரி இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து வாய் பேசி சமாளிச்சிடலாம் அப்படின்னு கேட்டால் சமாளிக்க முடியாது.
ஏன்னா மாட்டிக்கிடுவீங்க இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு வந்து தைரியம் வீரியம் இருக்கும், ஆனால் பொய் சொன்னால் கண்டிப்பாக மாட்டிக்கொள்ளுவீர்கள். அதையும் வந்து சமாளித்து வருவீர்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் மூலியமாக பல எதிரிகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலம் சில கருத்து வேறுபாடுகள் நடக்கும். இளைய சகோதரனின் உடல்நிலை மற்றும் மனநிலை பாதிப்பு உண்டாகும். தொழில் மூலியமாக சில கடன் பிரச்சனைகளும் வீண் விரய செலவுகளும் வந்து சேரும். மேலும் தந்தைக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். தொழில் மூலியமாக எடுக்கக்கூடிய சில முயற்சிகளுக்கு தடங்கள் ஏற்படும். நம்மளுடைய கௌரவம் விட்டு போகக்கூடாது, தொழிலில் எப்படியாச்சும் முன்னேறி நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து சில பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே முதலீடு கம்மியாக போட்டு முயற்சி செய்தால் கொஞ்சம் நல்ல பலன்களை தரும். ஏன் அப்படி நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மூலியமாக பல எதிரிகள் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து உருவாக இருக்கிறார்கள். அதையெல்லாம் சமாளிக்கணும்னா கொஞ்சம் நம்ம வந்து தொழிலில் கொஞ்சம் தாழ்ந்து போகிறது தப்பு இல்லை. ஆனாலும் அனைத்தையும் சமாளித்து நம்ம வந்து வெற்றி கன்றலாம் அப்படின்னு நினைச்சால் கூட அந்த இடத்திலையும் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஆகையால் மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு செயலிலும் நின்று நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது மிகவும் நல்லது. என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.